ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திங்கக்கிழமை மண்டே மார்க்கெட்டில் சந்தை நாள். வாரத்தில் ஒரு நாள் தான் சந்தை கூடும். சந்தை கூடுற அன்னைக்கு இவங்க இருப்பாங்க. இவங்க கத்தி, வெட்டுக்கத்தி, ஆக்கத்தி, அருவாமனை, திருவல், தோசைக்கல், குழிப்பணியார தட்டு, அச்சு முறுக்கோட அச்சு எல்லாமே வச்சிட்ருப்பாங்க. ஒரு விதம் இவங்கள்ட்ட எல்லா ஜாமானுமும் பார்த்து வாங்கலாம். இதெல்லாமே அவங்க அவங்க வீட்டில் தான் செய்கிறாங்களாம். அதனால எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கத்தி 10 ரூபாயிலேருந்தே வச்சுருக்காங்க. சைஸு கண்டது மாதிரி விலை. பிளாஸ்டிக்கு பிடி உள்ளது, மரத்தில் அந்த செய்த பிடி உள்ளது, இரும்பு பிடி உள்ளது எல்லாமே இருக்குது இவங்கள்ட்ட. பார்த்து வாங்கலாம். ஆக்கத்தி பாருங்கள், சைஸ் சைஸாக இருக்குது. வெட்டு கத்தியுமே இருக்குது. தோசைக்கல், பெரிய கல், சின்ன கல் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இவங்க வந்து இந்த காய்கறி மார்க்கெட்லேருந்து வெளியே வருவோம்ல, அந்த வாசல் பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க. திங்கக்கிழமை மட்டும்தான் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. Thank you, bye.